அவங்களுக்கு குடுப்பாங்க. ஒரு ஊர்ல ஒரு நரி. அதோட கதை சரி. அப்படிலாம் சொல்ல மாட்டேன். கேட்டா ஒரு மணி நேரம் கதை ரெடியா இருக்கு என்கிட்ட. கேட்க நீங்க தயாரா? சொல்ல நான் தயார். மேல சொல்லவா? யாரெல்லாம் கேட்குறீங்க? ஆமாடா.
நான் எப்படி கற்றுக்கணும்?
இதே செயல பெட்டால் அதானிக்காக பெற்றானு. தயாராக உள்ளோம் ராணியாரே. ஆ சரி, ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஆ? வாங்க எஸ்எஸ் பிரதர் வாங்க. ம். அப்போ வந்து என்ன ஆகும்னா, அந்த வேலைய வந்து அவங்க பொண்ணுக்கு குடுப்பாங்க. அவங்க அப்பாவோட வேலைய அந்த பொண்ணுக்கு குடுப்பாங்க. அப்ப என்ன ஆகும்னா, அந்த பொண்ணுக்கு இந்த வேலைய பத்தி, போலீஸ் வேலைய பத்தி ஓரளவுக்கு ஐடியா இருக்கு. ஏன்னா கொஞ்சம் படிச்சிருக்கிறதால. ஆனா வந்து அவங்க அப்பா செஞ்ச வேல பத்தி அவங்களுக்கு அவ்வளோ ஐடியா கிடையாது. ஏன்னா அவங்க அப்பா வந்து பொண்ணு கஷ்டப்படுன்ட்டு நெறைய விஷயத்த சொல்லியிருக்க மாட்டாரு. ஸோ அந்த பொண்ணுக்கும் வந்து மைல்டா வந்து ஹெல்த்ல சில, எப்படி சொல்றதுன்னா, அவங்க அம்மா சின்ன வயசுல ரொம்ப இறந்துருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பா இருப்பா. ஸோ அதனால அவங்க அப்பா ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அதனால அவர் பெருசா சொல்லிக்க மாட்டாரு. அன்னைக்குன்னு பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பாவோட வேலை ஒரு மாசம் இறந்து ஒரு மாசம் ஆயிருக்கும். அந்த ஒன் மந்த் கழிச்சு வேற வழியெல்லாம் அவங்க டியூட்டில ஜாயின் பண்ணியே ஆகணும். அப்ப ஜாயின் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு, மூணு டேட் குடுத்துருப்பாங்க. அவங்க லாஸ்ட் டேட்ல வந்துருவாங்க. அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். நம்ம எப்படி போய் ஜாயின் பண்றது? நம்மளால செய்ய முடியுமா? நம்ம நம்ம அப்பாவும் இல்ல, நம்மளால தனியா எத ஃபேஸ் பண்ண முடியுமான்னு நெறைய ஓவர் திங்க் பண்ணிட்டே பண்ணி டேட்லாம் தள்ளி போயிட்டே ஃபைனலா ஒரு டேட் வரும். அந்த டேட்ல சொல்லிடுவாங்க. நீங்க வந்து இன் இன்னைக்கு ஜாயின் பண்ணலன்னா, உங்களுக்கு இந்த வேலை இருக்காதுன்னுட்டு. வேற வழியே இல்ல அந்த பொண்ணுக்கு ஆப்ஷனே கிடையாது. சரி ஓகே, நான் ஜாயின் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போம்போது, அவங்களுக்கு நைட் ஷிஃப்ட் போட்டுருவாங்க. ஃபர்ஸ்ட் டேவே நைட் ஷிஃப்ட் தான் போடுவாங்க. வேற வழி இல்லையா? அதுவும் என்ன மாரி ஒர்க் இருக்கும்னா, அ இப்போ போலீஸ் அ வ ஒர்க்கு தான் அது. பட் ஆனா அதில என்ன மாரி ஒர்க் ப இருக்கும்னா, ஆல்ரெடி வந்து கைவிடப்பட்ட ஒரு ஸ்டேஷன் இருக்கும். அந்த இடத்துல வந்து இவுங்க இவுங்கள வந்து பாதுகாப்புக்கு விட்டுருப்பாங்க. இவங்க மட்டும் தான் இருப்பாங்க அந்த இடத்துல. ஏன்னா, அந்த இடத்த ஷிஃப்ட் பண்ணி வேற ஒரு இடத்துக்கு மாத்துறாங்க. ஸோ, அந்த இடம் ஆல்ரெடி ரொம்ப பழசாகி போச்சு பில்டிங்கு. ஆனா, அங்க வந்து நெறைய அது என்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அத பார்த்துக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும். அந்த வேலைய தான் அவங்க அப்பா பண்ணியிருப்பாரு. அவங்க அப்பா கூட ஒரு ரெண்டு, மூணு பேர் செஞ்சிருப்பாங்க. லாஸ்ட்டா அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் வேற வேற வேலைனால மத்தவங்கலாம் வேற இடத்துக்கு போயிடுவாங்க. சரி இப்ப இந்த பொண்ணு இருக்காங்கன்ட்டு இந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருப்பாங்க. இந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு நைட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ ரெக்கவர் பண்றதுக்கு டீம் நம்ம சைட்லேருந்து வருவாங்க. வந்தா அவங்க ரெக்கவர் பண்ண போனதுக்கப்புறம், நாளையிலேருந்து நம்ம இந்த இடத்த வந்து ஃபுல்லா நம்ம வி- விடுற மாரி தான் இருக்கும். நம்ம இங்க வர மாரி இருக்காது. இன்னைக்கு ஒரு நைட் மட்டும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இங்க இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த பொண்ணு சொல்லும், என்னால தனியா இருக்க முடியாது. செக்யூரிட்டியாச்சும் யாராவது குடுங்க. இல்ல வேற யாராச்சும் ஒருத்தர் ஹெல்ப்புக்கு அனுப்புங்கன்னு சொல்லும்போது, அவங்க சொல்லுவாங்க, இங்க வாக்கி டாக்கி இருக்கும். நீங்க எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணுங்க. என்ன எமர்ஜென்சினாலும் நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ எங்க சைட்லேருந்து எப்பயுமே ஆள் வருவாங்க. அதனால நீங்க பயப்பட வேண்டாம். அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பொண்ணு சரி ஓகே போ. நம்ம நம்ம அப்பா வந்து போலீஸா இருந்தாரு. நம்ம போய் இதுக்கெல்லாம் பயந்தா அப்புறம் எல்லாரும் நம்மள வந்து ரேக் பண்ணுவாங்க. அதனால இதெல்லாம் பெரிய விஷயமா இருக்கக்கூடாது. தட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஹலோ அ அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே நம்ம வந்து தைரியமா வந்து இன்னைக்கு டேவ நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே அப்படின்னு அ அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒன்பது மணி ஆகும். ஒன்பது மணி ஆனோனே அவங்களுக்கு லைட்டா தூக்கம் வர மாரி இருக்கும். அவங்க லைட்டா தூக்கம் வர மாரி இருக்கும். உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி ஓகே தூக்கம் வர மாரி இருக்கே. நம்ம வந்து கொஞ்ச நேரம் வேணா யாருமே இல்ல தூங்கலாம்ன்னு சொல்லிட்டு லைட்டா அந்த டேபிள் மேல படுக்கிற மாரி இருக்கும். உடனே அவங்களுக்கு ஒரு கால் வரும். அவங்களுக்கு மேல இருக்க ஹையர் ஆஃபீசர் சொல்லிட்டு போயிருப்பாரு. எந்த கால் வந்தாலும் நீங்க வந்து எங்களுக்கு லைன் திருப்பி ஃப- ஃபார்வர்ட் போட்டு விட்டுருங்க. நாங்க பேசிக்கிறோம். மோஸ்ட்லி உங்களுக்கு கால் வராது. ஏன்னா இங்க வந்து மொ- மொத்தம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு ரெக்கவர் பண்ணிட்டாங்கன்னா, டாக்குமெண்ட் அதுக்கப்புறம் இங்க வேலையே கிடையாது. ஸோ உங்களுக்கு கால் வராது. ஒரு வேள கால் தப்பி வந்துச்சுன்னு சொன்னா, அத நீங்க நமக்கு அந்த சைட்ல திருப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இவங்களும் அந்த கால அட்டெண்ட் பண்ணி பேசுவாங்க. வணக்கம் அப்பாஸ். அந்த கால அட்டெண்ட் பண்ணி பேசுவாங்க. கால் அட்டெண்ட் பண்ணி பேசும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு லேடி வந்து அழுதுட்டு அ அழுவாங்க ஒரு மாரி என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. ஹெல்ப் மீ, ஹெல்ப் மீ அப்படின்னு சொல்லுவாங்க. இத கேட்டுட்டு அவங்களுக்கு என்னடா இது இந்த நேரத்தில அதுவும் நைட் ஒரு